எல்லாருக்கும் happy new year.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year.
Happy new year.
Happy new year.
எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் happy new year. எல்லாருக்கும் happy new year.
எல்லாத்துக்கும் happy new year. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் happy new year.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
lankasri நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதிய வருட வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மலர்ந்திருக்கும் இந்த புது வருடமானது உங்கள் அனைவருடைய வாழ்விலும் வெற்றி, மகிழ்ச்சி, சகல சௌபாக்கியங்களையும் கொண்டு சேர்க்க நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு மனதார வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கொழும்பில் நேற்றைய தினம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு காலி முகத்திடலில் பெரும் திரளான மக்கள் ஒன்று கூடி இந்த புதிய வருடத்தை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தை மிகவும் கோலாகலமாக, வெற்றிகரமாக, மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வரவேற்றனர். அதே போல் இன்று காலையிலிருந்தே கொழும்பில் அமைந்திருக்கின்ற சகல மத வழிபாட்டு தலங்களிலும் சமய தலங்களிலும் காலை வேளையிலே ஆராதனைகளோடு இந்த நாள், இந்த புது வருடம் ஆரம்பமானது. பெரும் திரளான மக்கள் கோயில், தேவாலயங்கள், பள்ளிகளுக்கு சென்று காலை ஆராதனை முடித்து பின்னர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு பட்டாசு கொளுத்தி இந்த புது வருடத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடினர். அந்த வகையில் இன்றைய தினம் காலையிலேயே நாங்கள் எங்களுடைய செய்திக்குழுவினர் கொழும்பில் அமைந்திருக்கின்ற பிரதான கோயில், தேவாலயங்களுக்கு சென்று மக்கள் எப்படி இந்த புது வருடத்தை ஆரம்பிக்கின்றார்கள், கொண்டாடுகின்றார்கள் என்று பார்த்தபோது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வகையில் அங்கு வந்திருந்த மக்கள் நம்மோடு அவர்களுடைய வார்த்தைகளை இவ்வாறு பகிர்ந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்துக்கான எதிர்பார்ப்பு என்னன்னா, எதையுமே எதிர்பாராம கோ வித் ஃப்ளோவில் இருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
Happy new year. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்காமல் அதோட பெட்டராக இருக்கிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த புது வருஷத்தை எல்லா பேருக்கிட்டையும் நான் சமர்ப்பிக்கிறேன். எல்லா பேர்த்துக்கும் happy new year. அதோட எல்லா பேரும் இந்த வருஷமாச்சு சந்தோஷமாக இருக்க மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த எதிர்பார்ப்பு எல்லா பேரும் ஒரு அன்பாகவும் ஒரு சரியான கொள்நிலையில் இருக்கிற மாதிரி எல்லா பேரோட பணிஞ்சு பேசுகிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோட நம்மளோட போன வருஷத்தில் இல்லை நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும், அதை இந்த வருஷத்தில் இல்லாமாக்கி நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த ஆசை வந்து இந்த நாட்டு மக்கள் எல்லா பேரும் கொஞ்சம் அமைதியாக சந்தோஷமாக இருக்கணும்.
எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னோடய எதிர்பார்ப்பு என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் வந்து கஷ்டப்படுற மக்கள் எல்லாமே வந்து சந்தோஷமாக வாழணும், அதுக்குண்டான சூழ்நிலை உருவாகணும். அதே மாதிரி உலகத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்க யுத்தங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இந்த வருஷம் உலக மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும்.
எல்லாத்துக்கும் happy new year. இந்த இந்த வருஷம் ஆசை என்னென்னா, பெரிய பைஸ்கல் ஆகணும், பைஸ்கல் வாங்கணும். அதனால படித்து நல்லா பெரிய ஆளாகி டாக்டராகி எல்லாத்துக்கும் சேவை செய்யணும். அதுக்கு நான் நல்லா படித்து இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும். அதுதான் என்னோடய ஆசை. உங்களுக்கும் நிறைய ஆசை இருக்கும். அதெல்லாம் இந்த வருஷத்தில் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். Happy new year உங்கள் எல்லாத்துக்கும்.
எல்லாருக்கும் happy new year. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள்கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.
போன வருஷத்தில் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தவறாக நடந்திருக்கலாம், சந்தோஷமாகவும் நடந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மனசில் கொள்ளாமல் இந்த வார வருஷத்தில் இதாச்சும் இந்த வார வருஷத்துலையாச்சும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அவங்களோட வாழ்க்கையை வந்து அவங்க சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு அவங்க காலடி எடுத்து வைக்கணும்னு சொல்லி நான் நினச்சிக்கிறேன். அதே நேரத்தில் வார பிரச்சனைகளை கண்டெல்லாம் பயப்படாமல், சரி பிரச்சனைனா யாருக்கும் வரது தான், அந்த பிரச்சனையெல்லாம் கண்டு பயப்படாமல் அந்த பிரச்சனையை கூட சந்தோஷமாக ஃபேஸ் பண்ணி ஒரு வாழ்க்கையில் முன்னுக்கு போகணும்னு சொல்லி இந்த எல்லாத்துக்கும் விஷ் பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்கும் happy new year.
புதிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதிய ஒரு யுகத்தோட, புதிய ஒரு யுத்தியோட, புதிய ஒரு ஆரம்பமாக இந்த ஆண்டை அனைவரும் கொண்டாடுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் happy new year. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லா படிக்கணும், நல்லா விளாடணும், அதான் ஆசைப்பட்றேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் விஷ் பண்ணிக்கொள்கிறேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு happy new year.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாட்டில் இன்னும் விலை குறைவான சாமான் எதுவுமே இல்லை. இதுக்கு பிறகு சரி விலையெல்லாம் குறைஞ்சி இந்த நாடு நல்ல முறையில் முன்னேறும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாழ்க்கையில் வந்து நான் இன்னும் உழைச்சி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதில் ஒன்றும் எனக்கு கவலை ஒன்றுங்கிறது இல்லை. ஏன்னா இன்னமும் உழைச்சி சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை தான் இருக்குது.
අලුත් අවුරුද්දක් අපේ මේ මධ්‍යම වෙළඳ සංකීර්ණය මාළු මාකට් එකේ ඉඳලා අපේ ත්‍රිවිල් සංවිධානය කරලා ත්‍රිවිල් එකමුතු සමගියෙන් අපි කරන මේ පොඩි මේ කෑම වේලක ආහාරයක් දෙනවා පළවෙනිදා වෙනුවෙන්. මේ හැමෝම අපිත් එක්ක අයරන මිනිස්සු කට්ටිය සතුටෙන් මේ අවුරුද්දත් ලස්සන කිරි තියෙන අවුරුද්දක් වේවා කියලා ඔක්කොටම ප්‍රාර්ථනා කරනවා. ස්තුතියි.
ஆகவே எங்களுடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இவர்களுடைய வாழ்த்துக்களையும் சேர்த்து நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றும் போல் இன்றும் நாளையும் தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். உலகத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் உடனடியாக உங்களுக்கு அறிய தரும் lankasri செய்திகள் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வருடமும் வெற்றிகரமான பாதையிலே சென்று உங்களுக்கு கொழும்பு உட்பட இலங்கையில் அனைத்து பகுதிகளிலும் இடம்பெறுகின்ற உங்களுக்கு தேவையான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் கொண்டு சேர்க்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே அனைவருக்கும் வெற்றிகரமாக அமைய வாழ்த்திக் கொண்டு நாமும் விடைபெறுகின்றோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நான் டில்ஷான் வின்சன், ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் lankasri செய்திகளுக்காக நன்றி, வணக்கம்.